விவிலிய தேன் துளி. இன்று நாம் சுவைக்கும் தேன்துளி தாய்மடி தவழும் குழந்தை. தாய்க்கும் குழந்தைக்கும் இடையே உள்ள மென்மையான இனிமையான உறவு நெருக்கத்தை பால் குடித்த பிறகு ஒரு குழந்தை தன் தாயின் கைகளில் தூங்கும் உருவம் சித்தரிக்கிறது. இதனை என் நெஞ்சம் நிறைவும் அமைதியும் கொண்டுள்ளது, தாய்மடி தவழும் குழந்தையென என் நெஞ்சம் என்னகத்தே அமைதியாய் உள்ளது என்று திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஒன்று இரண்டு எனும் வரிகள் எடுத்துரைக்கின்றன. அன்பின் மகிழ்ச்சி எனும் திருத்தூது அறிவுரை மடலில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இதை குறித்து அழகாக கூறியுள்ளார். கமுல் என்ற எபிரேய வார்த்தை சுட்டிக்காட்டுவது பசியாறிய குழந்தை தன் தாயை பற்றி கொண்டுள்ளது. தாய் அதனை தம் மார்போடு அணைக்கிறார். இங்கு நிலவும் உறவு நெருக்கம் உடல் சார்ந்தது மட்டுமல்ல, உணர்வும் சார்ந்தது ஆகும் என்று கூறியுள்ளார். மேலும் ஒரு தாய் தன் குழந்தையை கருவில் சுமந்து பெற்றெடுத்து அதன் ஒவ்வொரு செயலிலும் உடனிருப்பதோடு அக்குழந்தை பேசும் பேச்சு, நடை என்று அதன் ஒவ்வொரு வளர்ச்சி நிலைகளிலும் தாய் அகமகிழ்கிறார். அதேபோல இஸ்ரேல் என்னும் குழந்தையை இறைவன் வளர்க்கிறான், அதன் வளர்ச்சியில் மகிழ்ச்சி அடைகிறான், தன் மக்களை தாய் போன்று பாதுகாக்கின்றான். இதனை இஸ்ரேல் மக்களும் உணர்ந்து இறைவன் மேல் அன்புடன் நடந்து கொள்கின்றனர். ஆனாலும் தாயாக வழிநடத்தும் இறைவனை விட்டு விலகியும் செல்கின்றனர். இறைவன் தன் மக்களை தண்டித்து திருத்துவதோடு விட்டுவிடாமல் மீண்டும் தனது தாய் அன்பை பொழிவதை இறைவாக்கினர் ஒசையா, இஸ்ரேல் குழந்தையாக இருந்தபோது அவன் மேல் அன்பு கூர்ந்தேன், எகிப்திலிருந்து என் மகனை அழைத்து வந்தேன். ஆனால் எப்ராயிமுக்கு நடைபயிற்றுவித்தது நானே, அவர்களை கையிலேந்தியதும் நானே, ஆயினும் அவர்களை குணமாக்கியதும் நானே என்பதை அவர்கள் உணராமல் போனார்கள். பரிவு என்னும் கட்டுகளால் அவர்களை பிணைத்து அன்பு கயிறுகளால் கட்டி நடத்தி வந்தேன். அவர்கள் கழுத்தின் மேல் இருந்த நுகத்தை அகற்றினேன், அவர்கள் பக்கம் சாய்ந்து உணவு ஊட்டினேன் என்று ஒசையா பதினொன்று ஒன்று மூன்று முதல் நான்கு வரையுள்ள இறைவார்த்தைகள் இஸ்ரேல் மக்களை அழைத்து வந்த இறைவனின் தாய் உள்ளத்தை, தாய்மைக்குரிய பண்பை இறைவாக்கினர் ஒசையா எடுத்துரைத்துள்ள விதத்தை அறிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே தாயுள்ளம் படைத்த இறைவனின் பேரன்பை நாமும் சுவைக்க வேண்டும். இறைவன் நம்மேல் காட்டும் ஆழமான அன்பின் வெளிப்பாட்டை கண்டுணர வேண்டும். தடுக்கி விழுந்தாலும் மீண்டும் வந்து தாயிடம் தஞ்சம் புகும் குழந்தையைப் போல இறைவனின் பாதத்தில் சரணடைய வேண்டும்.
ஆகவே தாயின் கையை பிடித்து நடக்கும் குழந்தையைப் போல இறைவனை பற்றி பிடித்து நடப்போம். தாயை தழுவிக்கொள்ள விரைந்து பாயும் குழந்தையைப் போல தாயாம் இறைவனின் பேரன்பை நாடுவோம். அப்போது புழுதியில் விழாமல் தாய் தாங்கி நடத்தும் குழந்தையைப் போல இறைவனும் நம்மை தாங்கி வழி நடத்துவான். நன்றி.